என் வீட்டுக்கு இன்னும் ஒரு தடவை வரலாம், இன்னும் ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை சாப்பிட்ருக்கலாம், இன்னும் ஒரு தடவை தூங்க வைக்கலாம். எனக்கு தெரியல. என்னோட கல்யாணம் அவர் தான் இருந்து பண்ணுறேன்னாரு. இன்னும் நாங்கள் டேட் கூட ஃபிக்ஸ் பண்ணல. அவர்கிட்ட மட்டும்தான் நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நெக்ஸ்ட் டே ஸ்டார்டிங்கில் இருக்கும் சித்தப்பா, நிறையா ஒரு கான்ட்ரவர்ஷியலில் போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. நான் இருக்கேன் தங்கம் அப்படின்னு சொன்னது தான் கடைசியாக. டா சொல்லும்போது கூட டா அப்படின்னு ஒரு மாதிரி இழுப்பார். ஸோ அந்த ஒரு கம்யூனிகேஷன் நல்லாயிருக்கும். கடைசியாக நான் என்கிட்ட பேச வந்து சாட்டர்டே நைட்டு. அதுக்கப்புறம் அந்த கால் வந்து திரும்ப எடுக்கவே இல்லை. நான் முந்தா நேற்று கூட அவருடைய வாட்ஸ்அப் மெசேஜுக்கு ஒரு ஹார்ட் மாதிரி அனுப்புனேன். டபுள் டிக் தான் போச்சேன்னு தவிர ரிப்ளை எதுவும் வராதுல எதுவுமே.
Robo Shankar வந்து எப்பவுமே சொல்லுவார், எல்லா இன்டர்வியூ சொல்லியிருக்காரு, நான் வந்து காசு பணம் அதிகமாக சேர்க்கல, நிறைய சொந்தங்களை வந்து சேர்த்துருக்கேன். எனக்கு ரொம்ப அழுகு வருது. ஐயோ, ஒரே நிமிஷம். ஐயோ,
ஒரு பாயிண்ட்ல எங்கள் அம்மா கிட்ட மட்டும் ஒரு இடத்துல விழுந்து அழுதாங்க. அது என்னதான் இருந்தாலும் முடியாது. அது அவங்க இன்னும் எப்படி இருக்காங்கன்னு தெரில. என்னால் இன்னும் அந்த ரூம்குள்ளே போகும்போதெல்லாம் இன்னும் அவருடைய ஸ்மெல்லு அங்கேயே தான் இருக்குது. அப்போ அவர் வந்து அவர் கூட என் சித்தி கூட தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு இதில் தான் நாங்கள் எல்லாருமே மூவ் ஆன் ஆயிட்டோம்.
இந்திரஜானி வந்து தவறுன அன்னைக்கு அவங்க இன்னும் அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு அவங்க நினச்சே பார்க்கல.
ம்
எல்லாரும் வரவங்க எல்லாத்தையும் வந்து எழுப்புங்கண்ணா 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 அவரை பேச வைங்கண்ணா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
ம்
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Groundnut Oil.
Celebrate your Deepavali holidays with Grand Royal Tours.
மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.
இப்போ நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Indhu. Robo Shankar அவர்கள் தவறி ஏழு நாள் தான் ஆகுது. இருந்தாலும் அந்த துயரத்தில் வந்து அவங்க ஃபேமிலிஸ் யாரும் பெரிய மீளலை. உங்களோட இன்ஸ்டா பதிவுலையும் வந்து தினமும் வந்து அவரை மிஸ் பண்ணி அவ்வளோ ஸ்டேட்டஸ் போட்டுருக்கீங்க. எவ்வளோ கஷ்டமாக இருக்குது இப்போது?
இல்லை, ஃபஸ்ட்டு நான் இந்த மீடியம் வந்து அவர்கிட்ட பேசுகிற மாதிரி தான் எடுத்துகிட்டு போகிறேன். I'm sorry, நான் தனியாக வீட்டில் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நான் அவர்கிட்ட பேசுகிறேன்னு நினச்சி I'm just travelling through camera. அவர் இல்லைங்கிறதும் நினைக்க முடியல, இருந்தால் அதை அக்செப்டே பண்ணிக்க முடியல இல்லைங்கிறது. அதுதான்
ஏன்னா நீங்கள் நீங்கள் இன்ஸ்டா போஸ்ட்டில் போட்டிருந்தீங்க, அவுட்டோர் ஷூட்டுக்கு போன மாதிரி இருக்குது.
ஆ நாங்கள் எல்லாருமே நான் அவர் கொல்லி வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்து அவர் ரூமில் உட்காந்து நான் அவர் மாதிரியே உட்காந்து ஒரு இடத்துல அழுதுட்டு இருந்தேன். அப்போது சித்தி வந்துட்டு, நீ எதுக்கு அழுற, அவர் வந்து நமக்கு ஷூட் தான் போயிருக்காரு, அவர் வருவார், என்னைக்கு இருந்தாலும் வருவார், பட் எப்போ வருவாருன்னு தெரியாது, ஆனால் வருவார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை நினச்சி தான் நாங்கள் எல்லாருமே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வரைக்கும் அவர் கிட்டத்தட்ட ஒரு ஆறு போஸ் பாஸ்போர்ட் முடிச்சிட்டாரு. ஸோ இப்போ வரைக்கும் அவர் எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு அவுட்டோர் ஷூட்டில் இருக்கார், அவ்வளோதான்.
அவர் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் கடக்கிறது உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, துயரமாக இருக்குது.
இது அது அன்னைக்கு நைட்டு ரெண்டு நாளாக நாங்கள் தூங்கவே இல்லை. ஃபுல்லாக third day hospital third day மார்னிங்லேருந்து நின்றுட்டே தான் இருந்தோம். ஸோ மெயினாக தூக்கம் இல்லை. பட் அந்த ரெண்டாவது நாள் தூங்கும்போது வந்து என்னமோ அவர் இல்லைங்கிற ஒரு ஃபீலே இல்லை. பட் அந்த மூணாவது நாள் நான் வந்து தூங்கவே இல்லை. காலையில் ஆறு மணி வரைக்கும் முழிச்சிருந்தேன். டிஎஸ் கண்ணா வந்து ஒரு வாய்ஸ் நோட் வந்து அனுப்பியிருந்தார், என் சித்தப்பா பேசுகிற மாதிரியே. நீ எதுக்கு இன்னும் தூங்காமல் இருக்க, நான் சித்தாவோட ஆசீர்வாதம் எப்போவுமே உன் கூட இருக்கும் அப்படின்ட்டு அவருடைய ஸ்லாங்லேயே அவர் மாதிரியே பேசுவார் டிஎஸ்கே அண்ணா வந்து.
யார் யார்? ஆ,
அப்புறம் அவர் பேசி அனுப்பிச்சதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு நான் ரிலாக்ஸ்டாகவே அன்றைக்கி தூங்குனது வந்து.
ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களா?
ஆ ஆ டெய்லி ஒரு தடவையாவது வந்து பார்த்துடுவார். நான் ஒரு த்ரீ இயர்ஸாக தான் அவர் கூட இல்லை. ஆனால் டெய்லி ஒரு ஒரு தடவையாவது ஒரு வீடியோ கால், ஷூட்டில் இருந்தாருன்னா வீடியோ கால். இப்போ ரீசெண்டாக ஸ்ரீலங்காவில் பேசினார், ஒரு ஒன் வீக் முன்னாடி தான் இருக்கும். ஏய் இங்கே பாரு, இங்கே நான் தங்கியிருக்க ரிசார்ட் எப்படி இருக்குது பாரு. ஒரு சித்தப்பா மாதிரி நான் போங்க வாங்கன்னு கூட பேச மாட்டேன். சில நேரம் போப்பா, சில நேரம் போடா வாடா, அந்த மாதிரி டா சொல்லும்போது கூட டா அப்படின்னு ஒரு மாதிரி இழுப்பார். ஸோ அந்த ஒரு கம்யூனிகேஷன் நல்லாயிருக்கும். கடைசியாக நான் என்கிட்ட பேச வந்து சாட்டர்டே நைட்டு. அதுக்கப்புறம் அந்த கால் வந்து திரும்ப எடுக்கவே இல்லை. நான் முந்தா நேற்று கூட அவருடைய வாட்ஸ்அப் மெசேஜுக்கு ஒரு ஹார்ட் மாதிரி அனுப்புனேன். டபுள் டிக் தான் போச்சேன்னு தவிர ரிப்ளை எதுவும் வராதுல்ல எதுவுமே.
Robo Shankar வந்து எப்பவுமே சொல்லுவார், எல்லா இன்டர்வியூ சொல்லியிருக்காரு, நான் வந்து காசு பணம் அதிகமாக சேர்க்கல, நிறைய சொந்தங்களை வந்து சேர்த்துருக்கேன். எனக்கு ஒரு மாதிரி அழுகு வருது. ஐயோ. Robo Shankar எப்பவுமே அவர் சொல்லுவார், நான் காசு நிறையா சம்பாதிக்கல, நான் நிறைய சொந்தங்களை சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். எப்படிப்பட்ட ஒரு மனிதராக இருப்பார் அவர்?
அதாவது வெளியே எப்படின்னு தெரியாது, பட் ஃபேமிலின்னு வரும்போது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து அந்த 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 ஒரு கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். எந்த ஒரு விஷயமும் வெளியிருந்து யாருமே அவர் வந்து பின்னாடி பேசினதில்லை, அவருமே பின்னாடி பேசினது கிடையாது. ஒருத்தரை நே பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ ஒரு ஸ்மைலோட வந்துடுவார். அவரை வந்து எந்த அளவுக்கு பேடாக ட்ரீட் பண்ணாலுமே சரி, எந்த இடத்துலையுமே ஒருத்தரை பற்றி ஒரு மனிதனை பற்றி பின்னாடி பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்ததே அவர் தான். ஸோ அதனால தான் அன்றைக்கி வந்து விஜயகாந்துக்கு அந்த அளவுக்கு, விஜயகாந்த் சாருக்கு எந்த அளவுக்கு ஒரு கூட்டம் வந்ததோ அதே மாதிரி ஒரு கூட்டம் வந்து ஃப்ரம் கார்பேஜ் கிளீனர்ஸ்லேருந்து எல்லாருமே வந்தாங்க. ஒரு நாள் வந்து அதான் எடுக்க வருவாங்க இல்லையா கார்பேஜ் கிளீனர்ஸ். ஒரு அக்கா சாப்பிட்டீங்களா எல்லாருமே கேட்பாங்க. ஓகே, பட் இவர் கீழே எப்போ நின்னாலும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் வெளியே மேக்ஸிமம் போவோம். எங்கேயாவது பக்கத்தில் விட சொன்னால் டூ வீலரில் போய் விட்டுட்டு வருவேன். அந்த மாதிரி அக்கா ஐநூறுரூபா இருந்தாங்க வச்சுக்கோங்க சாப்பிடுங்கன்ட்டு அவர் கொடுக்கறது ஓகே. ஒவ்வொரு தடவையும் நான் கூட இருந்தேன்னா இந்தா நீ போய் கொடு, எதுவாக இருந்தாலும் நீ போய் கொடு. அதை ஒரு பெண் பிள்ளைகளை எப்படி வளர்க்கணுங்கிறது வந்து அப்பா அம்மாக்களுக்கு தெரியும்ல. ஆனால் ஒரு சித்தப்பா வந்து அவரோட அண்ணன் பொண்ணை எப்படி வளர்க்கணுங்கிறது வந்து வெளியே யாருக்குமே தெரியாது. அது வந்து அண்ணன் பொண்ணு அப்படிங்கிறதே வந்து ரொம்ப க்ளோஸ் ஆனதுக்கு மட்டும் அண்ணன் பொண்ணுன்னு சொல்லுவாங்க. மற்ற எல்லா இடத்துலையும் வந்து பெரிய பாப்பா சின்ன பாப்பா, எல்லாருக்குமே அது வந்து பெரிய பாப்பா பெரிய பாப்பா அப்படின்னு தான். அதுதான் அவர் வந்து.
இப்போ அவர் குரலை கேட்காம இருக்கிறது வந்து எவ்வளோ டஃப்பாக இருக்குது உங்களுக்கு?
அதுதான் அந்த இன்னைக்கு செவன்த் டே, இன் ஒரு வாரம் ஆயிடுச்சானே தெரில. ஒரு வாரம் வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது. அவர் இல்லாத அந்த ஒரு வாரம் வந்து இவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிடுச்சா, ஒரு வாரம் ஆயிடுச்சாங்கிற மாதிரி தான் இருக்கு எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே. குரல் வந்து என்கிட்ட சில வீடியோஸ் இருக்குது, அதை வச்சு தான் மாற்றி மாற்றி போட்டு போட்டு அதனால தான் நான் வந்து அந்த வீடியோஸாக போட்டு போட்டு என்னோடய எக்ஸ்ப்ரெஷன் வந்து ஒரு சோஷியல் மீடியா மட்டும் தான் பண்ண முடியும். நான் வெளியே யார்ட்டையும் உட்காந்துட்டு அழமாட்டேன். என்னோடய க்ளோஸ் மெம்பர்ஸ் கிட்ட மட்டும்தான் உட்காந்து அழுவேன். பட் என்னோடய ஃபீலிங்ஸ் வந்து நான் என்னோடய பேஜ் மூலமாக தான் காமிச்சிட்டு இருந்தேன். அதுதான்.
ஆனால் அவங்க ரெண்டோடைய காதலே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். பிரியங்காவும் அவங்க ரோபோ சங்கரும் காதல் வந்து அவர் ஒரு எங்கள் இன்டர்வியூல கூட சொல்லியிருந்தாரு, நைட் நான் வந்து கட்டி பிடிச்சி தான் தூங்குவேன், இப்பயும் கூட இருந்தால் கட்டி பிடிச்சி தான் தூங்குவேன்.
ம். ஆமாம்.
அந்த அளவுக்கு வந்து அவங்க எப்படி இருக்காங்க இப்போது?
நாங்கள் தான் அவங்களுக்கு தைரியம் சொல்கிறோம். பட் நான் அவங்க ஆனால் இப்போ எங்களுக்கு தைரியம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் மொதல் சாப்பிட்டு ஒழுங்கா இருங்க, அப்பா நம்ம கூட தான் இருக்காரு. ரீசெண்டாக கூட சொன்னாங்க, நீ மொதல் ஒழுங்காக சாப்பிட்டு உன்னை உடம்பு பார்த்துக்கோ, கேட்குறவங்கலாம் கேட்குறாங்க, நீங்கள் நீங்கள் நல்லா இருந்தீங்கனாலே அவர் வந்து நம்ம கூட எப்பவுமே இருப்பார் அப்படின்ட்டு அவங்க தான் இப்போ எங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஒரு பாயிண்ட்ல எங்கள் அம்மா கிட்ட மட்டும் ஒரு இடத்துல விழுந்து அழுதாங்க. அது என்னதான் இருந்தாலும் முடியாது. அது அவங்க இன்னும் எப்படி இருக்காங்கன்னு தெரில. என்னால் இன்னும் அந்த ரூம்குள்ளே போகும்போதெல்லாம் இன்னும் அவருடைய ஸ்மெல்லு அங்கேயே தான் இருக்குது. அப்போ அவர் வந்து அவர் கூட என் சித்தி கூட தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு இதில் தான் நாங்கள் எல்லாருமே மூவ் ஆகிட்டோம்.
பட் அவரு டான்ஸ் ஆடினது வந்து பயங்கர விமர்சனமாகவும் இருந்துச்சு, ஏன் வந்து டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு.
இல்லை, நான் எனக்கு ரெண்டு வயசு இருக்கும்போதே கல்யாணம், ரெண்டு வயசு இருக்கும்போது வந்து அவங்க லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அரவுண்டு நான் நைன்டீன் நைன்டி செவன் அவங்களுக்கு வந்து டூ தௌசண்ட் ஒனில் கல்யாணம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். டூ தௌசண்ட் ஒனில் வரும்போதே வந்து என்கிட்ட என் சித்தி வந்து அவ்வளோ அட்ராக்டிவாக சாக்லேட் காமிச்சு அப்படி இப்படி ஒரு குழந்தைய எப்படிலாம் அவங்க கிட்ட அட்ராக்ட் பண்ணியிருக்கணுமோ அப்படிலாம் தான் இருந்தது. எங்கே ஸ்டார்ட் ஆச்சு லவ் வந்து டான்ஸில் தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அந்த டான்ஸில் தான் அவங்க மரியாதை கொடுக்கணுங்கிற இடத்துல அவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. அதை வந்து எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸும் யாருமே விமர்சிக்கல. மூணாவது மனுஷன் கேட்கறதுக்கான அருகதையே கிடையாது. நாளைக்கு இன்னொரு ஒரு டாபிக் போகும்போது அந்த டாப்பிக்கில் தான் மாறுவாங்களே தவிர, இன்னைக்கு வந்து நீ ஆடினது தப்புமா, நீ கேட்கறதுக்கு நீ முதல்ல யாருங்கிற மாதிரி தான் இருந்தது. இந்த வீட்டுக்கு நீ ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கியா, அவருக்கு ஏதாவது பண்ணியிருக்கியா, நீ கேட்கறதுக்கான கொஞ்சம் கூட அருகதை கிடையாது. அந்த மாதிரி பீப்புள்ஸ் தான் இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க. நாளைக்கு அவங்க வீட்டில் ஒன்று நடக்கும்போது அப்படியே மூடி மறைக்கக்கூடிய ஆட்கள் தான்.
அதனால நாங்க இதெல்லாம் ஒரு விமர்சனமாவே எடுத்துக்கல. இன்னொன்னு அவர் சொல்லிக் கொடுத்தது வந்து விமர்சனம் கண்டு பயப்படக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்து தான் நான் இன்னைக்கு வாழ்ற வாழ்க்கை அவரோட தான் அந்த மீடியா லைஃப். அவர் இல்லைன்னா இந்த மீடியா லைஃப்குள்ளே நான் இருந்திருக்க மாட்டேன். அப்போ நான் ஏதாவது யோசிப்பேன், பேட் கமெண்ட்ஸ் ஏதாவது வரும்போது, இதெல்லாம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவான், நாளைக்கு நீ தான் வந்து உன்னோட லைஃப்பை லீட் பண்ண போகிற, ஸோ இதெல்லாம் கண்டு பயப்படாத. ஸோ விமர்சனங்களை கண்டு என்றைக்குமே பயப்படக்கூடாத ஃபேமிலி வந்து கிடையாது அது வந்து.
இப்போ Robo Shankar மறைவில் வந்து நிறைய பேர் கவலைப்பட்டாலும், இன்னொரு சைடில் வந்து அவர் குடிச்சு தான் இறந்தார், அவர் ஆல்கஹால் வந்ததுனால தான் அவர் வந்து இருந்துச்சு அப்படி நிறைய விமர்சனங்கள்லாம் வந்துச்சு.
ம்.
இது எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் இப்போது இப்போ அவருக்கு வந்து மஞ்சக்காமலை இருந்தது, அதை மீண்டு வந்துட்டார். அவருக்கு மஞ்சக்காமலை இருக்கும்போதே அவர் இறந்துட்டாரு. அந்த அவரே நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருப்பார், நான் எப்போ சாவேன்ட்டு வந்து சில பேர் இன்டர்வியூஸ் கண்டென்ட்காகவே க்ரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஒரு சைடு கண்டென்ட்டாக இருந்தாலும் அவருடைய ஆர்கன்ஸ் பார்ட்ஸ் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்குது அவருக்கே தெரில. ஃபார் எக்ஸாம்பிள் எங்கள் அப்பா வந்து ஆன்ஜியோ பண்ணிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு ஆப்ரேஷன் முடியும் போதே எங்கள் அம்மாவுக்கு தெரியும். ஸோ எந்த ஒரு குடும்பத் தலைவனும் வந்து அவங்க ஃபேமிலி கிட்ட வந்து எனக்கு இப்படி இருக்குன்னு பயமுறுத்த மாட்டாப்ல. அதை தான் அவர் பண்ணியிருந்தாரு. பட் அது எப்படின்னு தெரில, இவ்வளோ சீக்கிரமாக அவர் வந்து ஒரு அட்மிட் ஆன உடனே இப்படி ஆவார் அந்த லெவலில் நாங்கள் வந்து நினைக்கவே இல்லை. ஓரளவுக்காவது தெரிஞ்சிருக்கும் அப்படின்ட்டு தான் மூவ் ஆன் பண்ணிட்டு போனது. பட் குடினால தான் இறந்தாருன்னா இங்க இருக்க முக்கால்வாசி ஆம்பளை குடியினால தான் இறக்கணும். அதனால அவர் வந்து அப்படி சொல்கிறதுக்கூடிய ஸ்பேஸ் வந்து நாங்கள் யாருமே கொடுக்கல.
இப்போ நீங்களாக இருக்கட்டும், இந்திரஜாவாக இருக்கட்டும், பிரியங்கா அவங்களா இருக்கட்டும், எல்லாரும் வந்து அவ்வளோ போல்டாக இருப்பீங்க.
ம். ம்.
எதுக்குத்தான் சொல்லுவீங்க, Robo Shankar வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு, எங்கள் அப்பா இதை அட்வைஸ் பண்ணார், எங்கள் ஹஸ்பண்ட் இதை அட்வைஸ் பண்ணார் அப்படின்னு அவ்வளோ வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
எல்லா இன்டர்வியூ ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னெல்லாம் சொல்லி உங்களை வளர்த்துருக்காரு, என்னெல்லாம் சொல்லுவார் அடிக்கடி,
எனக்கு ஒரு நாள் ஒன்று சொல்லியிருந்தாரு. அவருக்கு இப்போ வந்து நிறைய ஏதேதோ பேசுனாங்கல்ல, அவருக்கு ஆறு கோடி ரூபாய் சொத்து இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த ஆறு கோடி ரூபாய் சொத்து இருந்தாலும் ஆறு கோடி ரூபாய் கடந்தாலும் அவங்க தான் அதை வந்து அனுபவிக்க போகிறாங்க. இந்த மாதிரி ஆல்ரெடி ஒரு ஏதோ ஒரு பேச்சு வந்துச்சு. அதில் வந்து அவர் சேடண்ட்டாக இருந்தார். அப்போ வந்து என்கிட்ட வந்து என்ன சித்தப்பா நீங்கள் அந்த ஈவெண்ட் வந்து நான் தான் புக் பண்ணி கொடுத்தேன். அப்போ பிஆர்ஓஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். சித்தப்பா நீங்கள் இன்னைக்கு ப இது பண்ணுறீங்களா, அது ஒரு காலேஜ் ஈவெண்ட், இல்லை நாளைக்கு நம்ம மூவ் ஆன் பண்ணிக்கலாமா அப்படின்ட்டு. இல்லை, நான் என்னோடய வேலை வந்து நான் சிரிக்க வைக்கிறது தான். நான் அந்த இடத்துல நான் எனக்கு என்னாலும் நான் அந்த ஸ்டேஜில் இருக்க பீப்புள்ஸ்கிட்ட வந்து நான் சிரிக்க வைக்கணும், நான் அந்த வே ஒர்க்கை பார்த்துருவேன், என்னை கண்டு நீ பயப்படாத அப்படின்னு அந்த ஒரு வேர்டு தான். அவருடைய ஒர்க்கில் அவர் கிளியராக இருக்க மாதிரி தான் எங்களை வந்து எங் உங்கவுங்க ஒர்க்கில் நீங்கள் கிளியராக இருங்கன்னு சொல்லி தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் பின்னாடி புறம் பேசக்கூடாதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் இல்லையா, எல்லாமே அப்படி தான். இது குறிப்பிட்டுலாம் சொல்ல முடியாது. அந்த எயிட் இயர்ஸ் வந்து நான் என்ன செஞ்சேன்னு தெரில. அந்த எயிட் இயர்ஸ் அவரோட வாழ்க்கை ஃபுல்லாக அவரோட தான்.
என்னென்ன மெமரிஸ்லாம் இருக்குது?
மேக்ஸிமம் என்னை வந்து ஃபுல்லாக ஒரு மசாஜ் கீப்பராக தான் வச்சுருப்பாரு. அவருக்கு கை கால் அமுக்கிறது, நான் அமுக்காமல் ஒரு நாள் தூங்கினது கிடையாது. மேபி ஷூட்டில் இருக்க டேஸை தவிர நான் அவருக்கு அமுக்குனாலும் எனக்கு பதிலுக்கும் அவர் அமுக்கி விடுவார். அந்த மாதிரியான ஒரு மெமரிஸு. சாப்பிடும்போதுமே வந்து மொத வாய் கொடுத்துட்டு சாப்பிட்றது, அது ஃபுல்லாகவே ஃபன்னாக தான் இருக்கும் அவர் இருந்தாலுமே. அது மெமரிஸ் இதுதான் இதுதான்லாம் சொல்ல முடியாது. எனக்கு பொதுவாகவே வந்து நேற்று நீ என்ன சாப்பிட்டாலே நான் மறந்துடுவேன். ஆனால் அவரோடைய மெமரிஸ் வந்து ஃப்ரம் the ஸ்டார்டிங்லேருந்து இருக்குது. அவர் எப்படி பேசுவார், எல்லாரும் எல்லாரையும் வந்து அமுடுக்குட்டி, தங்கம், செல்லக்குட்டின்லாம் பேசுவார். என்ன பேசும்போது வந்து அதை வளர்ந்து ஏதோ பெ பெருத்து பெருசுன்னு சொல்லுவார். அப்புறம் வந்து லகடு பாய்ன்னு சொல்லுவார். அது ஒரு அது எப்படின்னே அது சொல்ல தெரியாது, வர்ணிக்க தெரியாது. அவர் இல்லாமல் அந்த லைஃப் அதுதான் இதுவுமே எப்படி மூவ் ஆன் பண்ண போகுதுன்னு தெரில.
நீங்க கருப்பு பாண்டான்னு தான் சொல்லி கூப்பிடுவீங்களோ?
ஆ நான் கருப்பு பா அது ரீசெண்டாக இப்போ ஏதோ ஒரு இது ஒரு படத்தில் பார்த்துட்டு ஏய் கருப்பு பாண்டா அப்படின்னு சொல்லும் போது ஏய் குண்டு பையன் அவர் திரும்ப சொல்லுவார். இந்த மாதிரி மாற்றி மாற்றி அதான் ஒரு சித்தப்பாங்கிற ஒரு இதுவே இல்லாமல் தான் பார்த்துக்கிட்டா ஒரு ஈக்குவலாக ஒரு ஃப்ரெண்டை விட ரொம்ப ஒரு க்ளோஸான ஒரு பீப்புள்னு தான் சொல்லணும். காலையில் எந்திரிச்சோன்னே ஏழு மணிக்கு ஒரு கால் வரும், என்ன சமைச்சிருக்க, நான் சாப்பிட வரட்டுமா? அப்புறம் வந்துட்டு ஐயோ நான் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. என் சித்தி வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க அந்த பத்தி சாப்பாடு, இல்லை இல்லை இதெல்லாம் சாப்பிடக்கூடாதும்பாரு. நான் சும்மா டேஸ்ட்டாக பாருங்கன்ட்டு வாயில் வச்சுடுவேன். ஏய் சூப்பராக இருக்கு, நீ நீ வந்து அப்போ வந்து குக் வித் டோப்பை பண்ணிட்டு இருந்தார். நீ குக் வித் டோப் வந்துட்டேன்னா அப்போது நீ வந்துலாம் நீலாம் வந்து ஜெயிச்சிருவேல அப்படின்னா சித்தப்பா அப்படின்ட்டு நான் திரும்ப அதான் அதெல்லாம் நல்லாயிருக்கும் அந்த இதெல்லாம் வந்து. கடைசியாக என்னுடைய பர்த்டேக்கு வந்தார், அவ்வளோதான் வீட்டுக்கு. அதுக்கப்புறம் நான் அங்கே அங்கங்கே மீட் பண்ணுறேன். அவர் எங்கே இருந்தாலும் நான் அங்கே போய் பார்த்துருவேன். என்னோடய பைக்கு இன்னும் அவரோட நேமில் தான் இருக்குது, கே சங்கருங்கிற பேரில். இப்படி எல்லாம் அவருடைய பொருள்லாம் ஞாபகார்த்தமாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்கேன் நான்.
கடைசி கான்வர்சேஷன் என்னவா இருந்துச்சு? கடைசி கான்வர்சேஷன்.
கடைசி கான்வர்சேஷன் நான் சாட்டர்டே நைட்டு என்னுடைய பாஸ்போர்ட் ரெனவல் சில ப்ராப்ளம்ஸ் இருந்தது. அதனால் நான் முடிச்சுட்டு சாட்டர்டே நைட்டு கிளம்பிட்டு நான் அந்த மாதிரி கிளம்பிட்டேன் சித்தப்பா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி அடித்தாங்க, நான் நாளைக்கு வரேன், நான் உன்னை பார்க்க வரேன், நீ ஏதாவது சமைச்சு வை, நான் வந்து சாப்பிட்றேன்னு சொன்னார். சண்டே வந்து அவருக்கு ஒரு ஈவெண்ட்டு திருச்சியிலன்னு நினைக்கிறேன். அதை முடிச்சுட்டு மண்டே ஷூட்டு, சண்டே ஃபோன் எடுக்கல, மண்டே ஃபோன் எடுக்கல, Monday night hospital admitted. So அதான் அந்த அந்த ஒரு நாலு நாள் நான் ஊரில் இல்லை. அந்த நாலு நாள் ஊரில் இல்லைனாலும் வீடியோ கால் பண்ணிட்டு இருந்தார், ஃபோன் பண்ணிட்டு இருப்பார். நான் எது எதுவாக இருந்தாலும் சேவ் பண்ணி வைப்பேன். வீடியோ காலாக இருக்கட்டும், ஸ்க்ரீன்ஷாட்டு, ஸ்க்ரீன் ரெக்கார்டு, அதெல்லாம் தான் இன்றைக்கி எனக்கு ஹெல்ப் பண்ணுதான்னு தெரில.
அந்த அந்த நியூஸ் கேள்விப்பட்டோனே உங்களுக்கு என்ன தோணுச்சு?
இல்லை நான் வந்து நம்பலை. சரி அவர் சும்மா ட்ரெஸ்ஸிங்னஸ் எல்லாம் சாப்பிடலன்னா மயக்கம் போட்டிருப்பாரு. அவருக்கு சின்னதாக ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி சின்னதாக வெடி போட்ட இடத்துல இந்த இடத்துல ஒரு காயம், ரொம்ப சின்னதாக காயம். என் ஊர் சிவகாசி. நான் எப்பவுமே தீபாவளி பொங்கலுக்கு போயிடுவேன்னா, நீ சீக்கிரம் வந்துடு, எனக்கு கையில் அடிபட்டுருச்சு அடிபட்டுருச்சு. நானும் ஓகே உள்ளங்கை ஃபுல்லாக அடிபட்டுருச்சுன்னு பார்த்தா ஒரு சின்ன ஒரு காயம், அதவே அவரால் தாங்கிக்க முடியாது. இப்படியே வச்சிருப்பார், பெருசாக கையே உடஞ்ச மாதிரி ஒரு சின்ன கயத்துக்கு இப்படியே வச்சிருப்பார். அவர் எல்லாரும் நாங்கள் தாங்கணும்னு நினைப்பார் அந்த இடத்துல வந்து. ஸோ அவர் அப்படி படுத்திருக்கும் போது அதை அந்த இடத்துல அது அப்படி பார்க்கவே முடியல. சரி ஓகே மீண்டு வந்துடுவார், நம்மளை சும்மா ஏமாத்துறாரு அப்படி தான் நினச்சிட்டு இருந்தது இந்த மஞ்சள் காமாலை மாதிரி.
இந்திரஜானி வந்து தவறுன அன்னைக்கு, அவங்க இன்னும் அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு அவங்க நினைச்சே பார்க்கல.
ம்
எல்லாரும் வரவங்க எல்லாத்தையும் வந்து எழுப்புங்கண்ணா, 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 அவரை பேச வைங்கண்ணா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
ம்
அந்த டே வந்து எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? அந்த தவறுன அன்னைக்கு?
நான் ஒரு மார்னிங் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் விஜய் ஆண்டனி சார் வர வரைக்கும் நான் பக்கத்தில் தான் இருந்தேன். பட் அதுக்கப்புறம் வந்து என்னால் அந்த இடத்துல வந்து நிற்க முடியல. நான் கொஞ்சம் பின்னாடி போயிட்டேன். எனக்கு அவர் ஃபேஸ் மட்டும் காமிங்க, நான் அவர் ஃபேஸை பார்த்துட்டு ஒரு ஓரமாக நின்றுக்கிறேன் அப்படின்னு தான் ஃபுல்லாக சொல்லிட்டு இருந்தேன். நாங்கள் எல்லாரையும் எங்களுக்கு அந்த ஆண்டிப்பட்டி சாங் பாடின அந்த அங்கிள் வந்து ரொம்ப க்ளோஸு. நான் யார்ட்டுமே அந்த மாதிரி சொல்லலை. அந்த அங்கிள் வரும்போது மட்டும் எப்பவுமே ஒரு வீட்டில் ஒரு குட்டி மீட்டிங், யாராவது ஒரு ஆக்டர்ஸ் வந்தாங்கன்னா சின்னதாக ஒரு மீட்டிங் நடக்கும். அப்போ ஏதாவது ஃபன் பண்ணிட்டு ஏதாவது இருப்போம். வேல்முருகன் அங்கிளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு பாட்டு பாடும். அங்கிள் நீங்கள் அந்த பாட்டை மட்டும் பாடுங்க அங்கிளா, சித்தப்பா திரும்ப வருவார் அங்கிள் அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு நான் அந்த ஒரே ஒரு இடத்துல தான் அந்த அங்கிள்கிட்ட கேட்டேன். அது ஆமாம், அது என்னால் சொல்ல முடியல. ம்.
சரி, இப்போ நான் வந்து பேசணும்னு நினச்சிங்கன்னா என்ன பேசுவீங்க உங்கள் சித்தாட்ட?
இல்லை இப்போன்னு இல்லை, நான் டெய்லி பேசிட்டு தான் இருக்கேன். என் வீட்டுக்கு இன்னும் ஒரு தடவை வரலாம், இன்னும் ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை சாப்பிட்ருக்கலாம், இன்னும் ஒரு தடவை தூங்க வைக்கலாம். எனக்கு தெரில தெரில இது ஒரு தடவை தான்னு கேட்கல, நான் டெய்லியும் தான் கேட்குறேன். எனக்கு தெரில. என்னோட கல்யாணம் அவர் தான் இருந்து பண்ணுறேன்னாரு. இன்னும் நாங்கள் டேட் கூட ஃபிக்ஸ் பண்ணல. அவர்கிட்ட மட்டும்தான் நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நெக்ஸ்ட் டே ஸ்டார்டிங்கில் இருக்கும் சித்தப்பா, நிறையா ஒரு கான்ட்ரவர்ஷியலில் போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. நான் இருக்கேன் தங்கம் அப்படின்னு சொன்னது தான் கடைசியாக. அட்லீஸ்ட் கல்யாணமாவது இருந்து முடிச்சுட்டு போயிருக்கலாம். அதான் சொல்லுங்க.
ஆண்டி, எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வருத்தம் என்னென்னா, பேரனோட காதணி விழா ஈவெண்ட் இருந்துச்சு அன்னைக்கு. அவன் காது ஊத்துற மாதிரி இருந்துச்சு.
ம். ஆமா.
அதுக்கு ஒரு முந்தா நாளே இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறது தான் எல்லாருடைய வருத்தமாக இருந்துச்சு.
ஆ.
குடும்பம் வந்து அந்த வருத்தத்தில் இருந்து மீண்டுட்டீங்களா?
ஆமா. இல்ல. எனக்கு அத பத்தி ஃபுல் டீட்டெயிலா தெரில. ஆனா அந்த ஃபங்ஷன் இருக்கும்னு தெரியும். நான் அந்த எந்த டேட்டுன்னு கூட எனக்கு அது ஞாபகம் இல்ல. அவங்க சொல்லும்போது தான் இல்ல ஆ ஃபர்ஸ்ட் டே அட்மிட் ஆகும்போது இல்ல இந்த மாரி நாங்க ஃபங்ஷன் வச்சிருக்கோம். இப்ப நாங்க டேட் மாத்தி தான் ஆகணும் அப்படிங்கிற மாரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே இவர் அதுக்குள்ள மீண்டுருவாரு. அப்போ சித்தி என்ன சொன்னாங்க, நான் வந்து சித்தப்பா பார்த்துக்கிறேன். நீங்க ஃபங்ஷன்ஸ்லாம் பண்ணிடுங்க. அதெல்லாம் ஒண்ணும் ப்ராப்ளம் இல்லைங்கிற மாரி தான் சொன்னாங்க. பட் ரொம்ப கிரிட்டிக்கலான சிச்சுவேஷன், வென்டிலேட்டர் இல்லைன்னா அவ்வளோதாங்கிற மாரி ஒரு சிச்சுவேஷன் வரும்போது தான் அந்த ஃபங்ஷன பத்தி நினைக்கலாம் இல்ல. அந்த குட்டி பையனுக்கு அடுத்து அ கூப்பிடுறதுக்கு தாத்தான்னு அவங்க சைட்ல அது இல்ல, இவங்க சைட்ல இல்லைங்கிறது தான் ஒரு பெரிய வருத்தமாவே இருந்தது அடுத்து. அவனுடைய அடுத்தடுத்த நிகழ்வுல அவருக்கு பையன் வேணும்னு ரொம்ப ஆசை. என்ன எங்க வீட்ல என்னோட பெரியப்பாவோட பசங்க ரெண்டு பேர் தான். பட் அவ்வளோ க்ளோஸ் கிடையாது. என் தம்பியும் அவ்வளோவா க்ளோஸ் ஆக மாட்டான். என் தம்பி இன்னொரு சித்தப்பாவோட தான் க்ளோஸு. நானும் இந்திரஜாவும் தான் க்ளோஸுங்கும்போது அவருக்கு அந்த பையங்கிற ஒரு இது இல்லைன்ட்டு எல்லார்கிட்டயும் சொல்லுவார். அப்போ பேரன் பிறக்கும்போது அவர் இல்லை, அந்த ஒரு வருத்தம் தான் எங்களுக்கெல்லாம்.
திடீர்னு அவர் இருக்காருன்னு ஞாபகத்தில் ஏதாவது பண்ணீங்களா?
ஆ இன்னைக்கு காலையில இவங்க கலாட்டாலேருந்து கூப்பிடும்போது வந்து ம் எனக்கு தூக்கமே இல்ல. காலையில ஆறு மணிக்கு தான் அதே மாரி தூங்குனேன். ஒரு நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. என் சித்தப்பா வந்து இல்லாத மாதிரி தான் அந்த கண்டோலன்ஸ் நடக்குது. என் சித்தப்பா அ அங்கேருந்து திரும்ப ஸ்டிக் வச்சுட்டு, "ஏய் என்ன வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?" அப்படின்ட்டு அவர் காமெடியா சொல்லும்போது ஸ்டிக் வச்சு நடந்துட்டு வரும்போது சொல்லும்போது, அம்மா சித்தப்பா சித்தப்பான்னு சொல்லிட்டு எந்திரிச்சது தான் அப்பதான் எனக்கு அந்த ஃபோனே வந்தது. அதுதான் கடைசியா அவர பார்க்குற மாரியான ஒரு இது இருந்தது.
பட் எல்லாருமே சொன்னாங்க, கமல்ஹாசன் சார் வந்தப்போ அவர் ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கும், அவ்வளோ லவ் பண்ணார் கமல்ஹாசனை அப்படிலாம் சொன்னாங்க.
ம். ஆ. அவருக்கு கமலோட படம் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை. என்னதான் ஒரு ஃபேனா இருந்தாலும் கமலோட ஒரு சீன் பண்ணிட மாட்டேன் நான் ஆன் ஸ்க்ரீன்ல. கமலுக்கு முதல் முத முத்தம் கொடுத்தது அவர் தான். கவம் கமலோட ஒரு ஃபேனா வந்து இவ்வளோ க்ளோஸ் அந்த ஃபேமிலிக்கும் ஒரு ஸ்பேஸ் கொடுத்தது வந்து இவர் தான் ஃபர்ஸ்ட்டு. இவரை பார்த்து தான் அடுத்தடுத்து எல்லாருமே முத்தம் கொடுத்தாங்க கமல்னு ஒரு பெருமையாக வேற சொல்வார். கமலோட படம் பண்ணியிருந்தாருன்னா அவர் ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவர் கமல் வந் கமல் சார் வந்து எந்த அளவுக்கு கண்டோலன்ஸ்க்கு இந்த மாதிரி வந்ததில்லைன்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் அவர் கமலோட படம் பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு இன்னும் ஒரு பெரிய ஒரு ஹாப்பினஸ் இருந்திருக்கும்.
அதாவது அவர் இப்பயும் சொல்கிற மாதிரி தான், அவர் காசு பணம் வந்து சேர்க்கலனா கூட அவ்வளோ நல்ல உள்ளங்களையும் அவ்வளோ நண்பர்களையும் சேர்த்து வச்சிருக்காரு. கண்டிப்பாக வந்து ஒரு ஆத்மா வந்து சாந்தி அடையும்னு நம்பலாம். நீங்கள் தான் சொல்லணும், சொல்ல வந்தீங்களே.
இல்லை இல்லை, அவர் இவ்வளோ பேர் கூட மிங்கிள் ஆனதுக்கு காரணம் தன்னை எந்த இடத்துலையும் ஒரு ஆக்டர்னே இது பண்ண மாட்டார். ஒரு ஷோ வந்தால் கூட அசார் அண்ணா, டிஎஸ்கே அண்ணா, நீயும் என் கூட பண்ணு, ஒரு ஐம்பதாயிரரூபா வருதா நீ ஒரு பதினஞ்சாயிரரூபா எடுத்துக்கோ, இப்படி வந்து ஆக்டர்ஸ் சைடில் ஒன்று, இன்னொன்று ஃப்ரம் the பேஸ்லேருந்து நடிக்க வராங்களே அவங்களே ரொம்ப ஈக்குவலாக வச்சுப்பாரு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கே கேஓசி ஜூனியரில் தான் ஜாயின் பண்ணேன். என்னென்னா காலேஜ் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு எவ்வளோ நாள் நீ வந்து விஸ்காம் படிச்சுட்ருப்ப வந்து கற்றுக்கோன்னு சொல்லிட்டு அப்போ தான் என்னை வந்து சீசன் டூவில் நான் வந்து ஜாயின் பண்ணுறேன். ஒரு சைடு ஃபுல்லாக கட்டு ஃபுல்லாக பணமாக வச்சுருப்பார். அவருடைய அவர் என்ன தான் எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயை அன்றைக்கி செலவு பண்ணுவார். ஏதாவது ஒரு கிட்ஸை வந்து என்கரேஜ் பண்ணுவார். கிட்ஸை மட்டும் இல்லை, அந்த கிட்ஸுக்கு சொல்லித்தர சொல்லித்தரவங்களா இருக்கட்டும், அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து ஈக்குவலாக கொடுப்பார். அதான் அவருடைய ஸ்பேஸ் வந்து எல்லாரையும் வளர்க்குற மாதிரி தான் இருக்குங்கிறதுக்காக தான் அந்த கூட்டம் வந்துச்சு அன்றைக்கி வந்து. அதுதான் அவருக்கான ஸ்பேஸ் வந்து.
ஓகே, நன்றி.
<laughs> Thank you.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.
Celebrate your Diwali holidays with Grand Royal Tours.
மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.